Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, இப்போ நம்ம கேரட் வாங்கிட்டு வந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதையே ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம அதை சமைக்கலான்னு போய் எடுத்தோம்னா கேரட் ரொம்ப டல்லாக பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்னஸே இல்லாத மாதிரி இருக்கும். அது எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கேரட்டோட அந்த மேலே கா காம்பு பகுதியும் கீழேயும் கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா கேரட்டையுமே கட் பண்ண போகிறோம். நம்ம வாங்கிட்டு வந்த அன்னைக்கே இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் எல்லா கேரட்டையுமே கட் பண்ணி வச்சுடுங்க. இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்ச கேரட்டை ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் கீழே டிஷ்யூ பேப்பரை விரிச்சிட்டு லேசாக அதை மேலேயும் அதை மூடுற மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுருங்க. இப்போ நம்ம மூடியை போட்டு இதை நல்லா டைட்டாக மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு வாரம் வச்சோன்னா கூட அன்னைக்கு வாங்கின மாதிரி கேரட் எப்போதும் மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது டிப் என்னென்னா, நம்மளோட மரக்கதவுங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம பண்டிகை காலத்தில் தான் நம்ம அதை க்ளீன் பண்ணுவோம். எப்போதுமே அதை நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு ஒரு பவுலில் வினிகர் ஒரு ஸ்பூனும் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனும் எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இப்போ வினிகரையும் தேங்காய் எண்ணெயும் நல்லா கலந்துட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு டவல் எடுத்துக்கலாம். அந்த டவலை அந்த வினிகர் தேங்காய் எண்ணெயோட நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா டிப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாசல் கதவு இருக்குது பாருங்கள், அதை நம்ம
கதவு இருக்கு பாருங்க, தொடச்சோம்னா நல்லா
அதை வச்சு நம்ம இதை பார்த்து உடைக்க போகிறோம்.
புதுசாக வாங்கின மாதிரி நல்லா ஷைன் உங்களுக்காக தொடச்சிக்கிறேன்.
அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள்.
நல்லா ஷைனிங்காக பளிச்சுன்னு
ஈஸியாகவும் தொடச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம துடைக்கிறனால நம்மளோட வாசல் கதவு எப்போதுமே புதுசாக இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும்.
டஸ்ட்டு கூட நல்லா சூப்பராக பளிச்சுன்னு வச்சுக்கலாம்.
இதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள கட்டிலுங்களில் கூட உள்ள மரம் இதில் கூட நம்ம இதே மாதிரி இந்த டிப்பையே ஃபாலோ பண்ணலாம்.
வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக
கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தோசை மாவுக்கு நம்ம அரிசி ஊற வைக்கையில் இந்த கல் போட்டுங்க.
மூணாவது டிப் என்னென்னா, நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். இட்லிக்கெல்லாம் ஊற வச்சோன்னா இட்லியே ரொம்ப கலரே இல்லாமல் டல்லாக தெரியும்.
இந்த கல் போட்டு சோப்பு இதில் நல்லா கழுவி பாருங்க.
அதுக்கு இந்த மாதிரி கல்லுப்பை அரிசியோட நல்லா கலந்துக்கோங்க.
அரிசி அவ்வளோ வெள்ளையாக இருக்கும்.
இந்த மாதிரி கலந்துட்டு நல்லா அதை களைஞ்சி விடுங்க.
இப்போ நான் கழுவிட்டு சொல்கிறேன் பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்கும்.
நல்லா களைஞ்சி விட்டுட்டு இப்போ நம்ம அதில் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவ போகிறோம் அரிசியை. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கையை விட்டு நல்லா அரிசியை அந்த கல்லுப்போடு சேர்த்து நல்லா கழுவுங்க.
இப்போ அந்த அரிசியில் உள்ள அழுக்கெல்லாம் எல்லாமே போயிடும். இப்போ நம்ம தண்ணி இருத்துட்டு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், அரிசி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். நம்ம இட்லிக்கு ஊற வச்சாலும் இட்லியும் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.